TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அதிமுக, திமுக ஆகிய திராவிட கட்சிகள் மீது தமிழர் விரோத எண்ணம், அதே போல தமிழருடைய நிலம், பண்பாடு, கலை, இலக்கியம் அவர்கள் ஆகியவற்றெல்லாம் காப்பாற்ற வேண்டும், அதை செய்ய தவறிவிட்டார் என்கிற விமர்சனம் எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட, நாம் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக இந்த 2026 தேர்தலில் அரசியல் கட்சிகளுடைய நகர்வுகள், செயல்பாடுகள், வியூகங்கள் ஆகியவற்றையெல்லாம் உற்று கவனித்து மக்களுக்கு புரியும் வகையில் சொல்ல வேண்டிய கடமை இருப்பதாக நாம் உணர்கிறோம். அந்த அடிப்படையில் திமுக என்பது ஆளும் கட்சியாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, எல்லா பலமுமே இருக்குது. அப்போ எதிர்க்கட்சிகளாக தற்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? குறிப்பாக மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை எப்படி அணுகுகிறது? அதற்கான செயல்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து விட்டார்களா? ஏனென்றால் தற்பொழுது பத்திரிகை ஊடகங்கள் பெரும்பான்மையானவை எதிர்க்கட்சிகளுடைய அனைத்து செயல்பாடுகளையுமே அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் கூறுவதில்லை. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மிக முக்கியமான களத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி. அவர்கள் ஒரு முக்கிய எதிர்க்கட்சியை விட சற்று கூடுதலாகவே அவர்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கிறார்கள் என்பது கண்கூடு. அப்படிப்பட்ட நிலையில் முக்கிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தற்போது தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? அவர்கள் உண்மையிலேயே 2026 தேர்தலை அவர்கள் கவனத்தில் கொண்டு பணிபுரிகிறார்களா என்கிற கேள்வி பல பேர் எங்கிட்டே கேட்டிருக்காங்க. இன்னும் பல பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலவீனம் அடைந்து விட்டார், அதிமுக பலவீனம் அடைந்து விட்டது, அதிமுக பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்களுடைய கூடாரம் காலியாகி விட்டது. அது வந்து ஒரே ஒரு எங்கேயாவது பழைய பொறுப்பாளர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு பொறுப்பில் இருந்திருப்பார், அவர் வெளியில் போயிருப்பார். அவர் வந்து திடீர்னு பத்திரிகையாளரை சந்தித்து சீமான் அவர்கள் வந்து நாங்கள் எங்களுடைய பேச்சை கேட்பதில்லை, அவர் இலக்கை நோக்கி செல்லவில்லை, அவர் கிழக்கே போகிறார், மேற்கே போகிறார் என்று சொல்லிவிட்டு நாங்கள் விலகுகிறோம் என்றும் அறிவிப்பார்கள். ஆனால் அவர்கள் 10 ஆண்டுக்கு முன்பாகவே அவர்களுடைய கட்சியினுடைய இயக்கத்தில் அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பார்கள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி மிக ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் கொண்ட கட்சியாக இருக்கிறது. மேதகு தலைவர்களுடைய கொள்கைகளை முன்னிறுத்தக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அதில் நீங்கள் பதவி, பணம், அதே போல் வந்து ஆட்சி அதிகாரத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அங்கே வந்தால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு நாள் கூட பயணிக்க முடியாது. இதுதான் அடிப்படை. ஏனென்றால் அவர்கள் இனத்தின் விடுதலைக்காக அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கட்சி. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களாகட்டும், அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்களாகட்டும், மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கும் அன்பும் ஆதரவும் பெற்றவர்களாக இருக்காங்க. நீங்கள் கடந்த தேர்தல்களை வந்து பார்த்தா வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதற்கு பிறகு திமுக என்பதை மக்கள், குறிப்பாக வாக்காளர்கள் இரண்டாவது வாய்ப்பாக தான் வச்சிருக்காங்க. இந்த செகண்ட் ஆப்ஷன் என்று சொல்வதாக இரண்டாவது வாய்ப்பாகத்தான் தொடர்ந்து வச்சிருக்காங்க. எப்பொழுது வந்து எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தார், அப்பொழுது வந்து ஜானகி அம்மா அதே போல் ஜெயலலிதா அம்மா ஆகிய இருவருக்கும் அந்த தலைமை பொறுப்பு யார் என்கிற அந்த ஒரு போட்டி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தான் திமுக கிட்ட வந்து பெட்டிச்சாவியை கொடுத்தார்கள், தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சியை கொடுத்தார்கள் தமிழ் வாக்காளர்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் போராடி அந்த கட்சியை ஒருங்கிணைத்து அதன் தலைமை பொறுப்பில் அமர்ந்து கொண்டு அவர் ஆட்சி அதிகாரத்தை மக்களிடம் கோரிய போது மக்கள் வாரி வழங்கினார்கள் அவருக்கு. அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரையிலும், குறிப்பாக 91 96 முதல் காலகட்டத்தில் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அவர்கள் மீது சுமத்தப்பட்ட இந்த வளர்ப்பு மகன் திருமணம், அதே போல் பல்வேறு செயல்பாடுகள் எல்லாம் மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தின என்கிற அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுதுதான் மீண்டும் வந்து 96 வந்து திமுக கொடுத்தாங்களே தவிர, அதாவது நாம் சொல்லக்கூடியது என்னென்னா, அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பு அந்த தலைவர்கள் இடையே பிணக்கு ஏற்பட்ட போது, ஒரு இணக்கமில்லாத நிலை ஏற்பட்ட போது, ஒரு உறுதியற்ற தன்மை இருக்கும்போது தான் திமுக கிட்ட கொடுக்குறாங்க. இன்னொன்று, அதிமுகனுடைய தலைமையில் வந்து குறைபாடுகள் இருக்கும்போது தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை மாற்றி கொடுக்குறாங்க. அப்போ எம்ஜிஆருக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்பொழுது அவர் 91 96 அங்கே ஆட்சி அமைத்த போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு 96 திமுக ஆட்சியை கொடுக்குறாங்க. ஆனால் 96 ஆட்சியை கொடுத்தாலும் கூட இறுதியில் திமுகவை விட அண்ணா திமுகவே பரவாயில்லைங்கிற மாதிரி திரும்ப 2001 செல்வி ஜெயலலிதா அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு அவர் மறையும் முறையிலும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு அவர் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களா அல்லது ஓபிஎஸ் அவர்களா என்கிற அந்த தலைமை பொறுப்புக்கான, ஏன்னா நாங்கள் ஒரு அதிமுகவில் உண்மையை சொல்ல போனால் அதிமுகவில் இந்த சனநாயகம் இருக்குங்க. எம்ஜிஆர் அவர்கள், எம்ஜிஆருக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரத்த தொடர்பு இல்லாத செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதற்கு பிறகு ரத்த தொடர்பு இல்லாத ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள், அதற்கு பிறகு எந்த அவருடைய ரத்த தொடர்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றுதான் அங்கே ஒரு டெமோக்ரஸி, ஒரு சனநாயகம் அங்கே இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியுது. யார் அந்த தலைமை பொறுப்புக்கு உண்மையில் தகுதி உடையவர்களோ, அவர்கள் வந்து உண்மையிலேயே அக்கறை உடையவர்களோ, செயல்படக்கூடியவர்களோ, அவர்களுக்கு அந்த தொண்டர்கள் அந்த தலைமை பொறுப்பை அவர்கள் பெறும்போது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் அதிமுக. அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகோ, அதன் பிறகு இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்கள் இருவருக்கும் இடையேயான தலைமை பொறுப்பில் அமரக்கூடிய அதற்கான போட்டி நடைபெற்ற போதெல்லாம் கூட யாருமே வந்து அதிமுகவிலிருந்து கடுமையான அதிருப்தி ஏற்பட்டு கூட்டம் கூட்டமாக மக்கள் வேறு கட்சிக்கு, குறிப்பாக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் வேறு கட்சிக்கெல்லாம் போகலை. சில நிர்வாகிகள் போயிருக்கலாம், ஆனால் அடிமட்ட தொண்டர்கள் யாரும் அதை நகரவில்லை. காரணம், அடிமட்ட தொண்டர்களை பொறுத்தவரையிலும் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இரட்டை இலை, இந்த மூன்றும் தான் அவர்களும் அந்த கட்சியும். அதனுடைய உண்மையான உரிமையாளர்கள் வந்து அந்த தொண்டர்கள் தான். அவர்கள் தான் வலிமையாக நின்று அதில் யார் இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய, யாரால் இங்கே வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அதை மிக நேர்த்தியாக எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் வகுத்த பாதையில் செல்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தருவது என்பதுதான் அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய அடிப்படை எண்ணம், அவருடைய இயல்பே அப்படிதான். அதை நிரூபிக்கும் விதமாகத்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் அமர்ந்து கொண்டு மிக அக்கறையோடு பொறுப்போடு அந்த கட்சி சிதைந்து விடாமல் உடைந்து விடாமல் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் தற்பொழுது நடத்த முன்வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இன்று அவர் செல்லும் இடங்களெல்லாம் கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேலே அவர் பயணம் போயிட்டார். அங்கெல்லாம் அதிமுகவினர் அவ்வளவு வந்து ஆயிரக்கணக்கில் வந்து குவிந்து அப்படியே நெருக்குதலாக நிற்பதை பார்க்க முடிகிறது. எள் விழுந்தால் எள் குனிந்து எள் எடுக்க முடியாத அளவுக்கு அந்த கூட்டத்தை நாம் பார்க்க முடிகிறது. நாம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே அப்போது ஜெயா தொலைக்காட்சியில் பணியாற்றணும். அப்போ வந்து குறிப்பாக கான்வாய் என்று சொல்லக்கூடிய செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் செல்லக்கூடிய அந்த பரப்புரை செல்லக்கூடிய அந்த கான்வாயில் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி அதனுடைய ஒளிப்பதிவு, அதே போல் செய்தியாளர் குழு, அந்த குழுவில் போகும்போது பெரும்பான்மையான முறை நான் பயணம் செஞ்சுருக்கிறேன் நான். அப்பொழுதெல்லாம் பார்க்கும்போது மக்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் உண்மையிலேயே வந்து நிற்கக்கூடிய மக்கள், அவர்கள் வந்து கூட்டம் என்ன, வந்து எப்படி தலைவரை பார்க்குறாங்க, அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தாலே தெரிந்துவிடும். அதே போல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பரப்புரை கூட்டமாகட்டும், எல்லா கட்சி தலைவருடைய பரப்புரை கூட்டத்தையும் நாம் நேரில் சென்று பார்த்திருக்கிறோம். அப்பொழுது அங்கே வந்து நிற்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் இருக்காங்க, அவருடைய பேச்சை, தலைவருடைய பேச்சை எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தாலே தெரிந்துவிடும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த 2026 தேர்தல், 2021 விட 2026 தேர்தலில் அதிமுகவினர் கூர்மையாக கவனிக்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சையும் உரையும் வந்து நிற்கிறார்கள். அவர் உடனே சில பேர் சொல்லுவாங்க, பணம் கொடுத்து கூட்டு வந்தாங்க. அவர்கள் கட்சிக்காரர்களே அவர்கள் போக்குவரத்து வசதி செய்து கூட்டு வருவதை நீங்கள் எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? நம்ம ஒரு திருமணத்துக்கே ஒரு ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்தினோம், ஒரு ஒரு அவர்கள் வசிப்பிடத்திலிருந்து சற்று ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்களேன். கிராமத்தில் இருக்கிற மக்களை வந்து எல்லாம் நீங்கள் பேருந்து பிடிச்ச அந்த நேரத்துக்கு வாங்க, திரும்ப அவர்கள் போவதற்கு பேருந்து கூட இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் வந்து, ஏன்னா கிராமங்கள்ல எல்லாம் ஒரு நாளைக்கு 10 நிமிடத்துக்கு ஒரு பேருந்தாக வரும், அப்படிலாம் இல்லை. அப்போது அந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்தந்த ஊரினுடைய பொறுப்பாளர்கள் வாகனங்களில் அழைத்து வருவது, அவர்களுக்கான குடிநீர், உணவு கொடுப்பது என்பது இயல்பு. அந்த கட்சிக்காரங்க பண்ணுறாங்க.
இதெல்லாம் இல்லாமல் எல்லா கட்சி கூட்டத்துக்கும் போகக்கூடிய ஒரு செட்டப் ஆட்களை அழைத்து சென்றால்தான் அது வந்து தவறானதுன்னு நம்ம சொல்லுவோம், அது உண்மையான கூட்டம் அல்ல என்று சொல்லுவோம். ஆனால் அந்தந்த கட்சிக்காரர்கள், குறிப்பாக அதிமுகவினர் அவருடைய கட்சிக்காரர்களை அழைத்து வந்து அவர்கள் ஒருங்கிணைத்து அழைத்து வந்து கூட்டமாக நின்று எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பேசுவதையும், அதிலும் குறிப்பாக பழனிசாமி அவருடைய பேச்சு நம்ம பல பேர் எங்கிட்டே சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அருமையாக பேசுகிறாங்க, புள்ளி விவரங்களோடு பேசுகிறாங்க, மிக வந்து நுட்பமாகவும் பேசுகிறாங்க, எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியாத அளவுக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போது பல இடங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆக அவருடைய அரசியல் பாதையிலும் சரி, தலைமை பொறுப்பிலும் சரி, அதே போல் எதிர்க்கட்சிகளை கையாளுவது, மக்கள் பிரச்சனையை கையாளுவது ஆகியவற்றிலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் என்பதை விட வந்து அனைவருமே தற்பொழுது வியந்து பார்க்கக்கூடிய அளவில் அவருடைய வளர்ச்சி இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம், கட்சியினுடைய வளர்ச்சியும் பார்க்கிறோம். எனவே இதையெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள் இங்கே பேசுவதில்லை. நம்ம என்ன சொன்னால் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட நிலையில் வந்து யார் எந்த ஒரு செயல்பாடுகள் செய்திருந்தாலும் அதில் உள்ள நிறைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும், குறைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இன்னும் நம்ம வந்து அதிமுகவை பொறுத்தவரை குறையாக அல்லது அவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டியதாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இன்னும் வந்து சமூக ஊடகங்களில் இந்த செயல்பாடுகள் எல்லாம் வர வேண்டும். களப்போராட்டம் இன்னும் 6-7 மாதங்கள் இருக்கின்றன. பிரச்சனைகளுக்காக களப்போராட்டங்களை செய்ய வேண்டும், களத்தில் வந்து இறங்கி போராட வேண்டும் அதிமுகவினர் என்பதை அது மட்டும்தான் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். மற்றபடி பெரும்பான்மையாக தற்பொழுது அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவை மக்கள் உற்று நோக்குகிறார்கள். ஒரு மாற்றத்தை நிச்சயமாக அவர் கொடுப்பார். கடந்த காலங்களிலிருந்து நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டிருப்பாங்க. எனவே 2026இல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே நமக்கு, ஏன்னா புள்ளி ஒரு கடந்த ஆண்டிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசமும் அல்ல, திமுக திமுக இடையே ஒரு 6 விழுக்காடு தான் இருந்துச்சு. தற்பொழுது திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பலை, அதிருப்தி ஆகியவற்றால் அந்த விழுக்காடுகள் அவர்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தற்பொழுது விஜய் அவர்கள் வருகின்ற காரணத்தினால் அவர் எத்தனை வாக்குகளை, எல்லா கட்சியிலுமே விஜயினுடைய ரசிகர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு செல்லும் பொழுது இந்த வாக்கு வித்தியாசத்தில் திமுகவிற்கு இன்னும் சற்று பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் இந்த அரித்மெட்டிக் என்று சொல்லக்கூடிய கணக்கீடுகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் அதிமுகவுக்கு அதே போல வந்து அவர்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை செல்வாக்கும் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த மக்களும் தற்பொழுது யாரை தேர்ந்தெடுப்பது என்கிற அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது முக்கிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அதற்கடுத்து இருக்கக்கூடிய நாம் தமிழர், அதற்கு பிறகுதான் விஜய் வரார். ஏன்னா விஜய் இதுவரைக்கும் எந்த தேர்தலையுமே போட்டியிடலை. நாம் தமிழர் கட்சி 5-6 தேர்தலுக்கு மேல் போட்டியிட்டு அவர்கள் 8.2 விழுக்காடு பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க. எனவே மிக முக்கியமான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அதிமுக, நாம் தமிழர் கட்சி என்று திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த வரிசை. இதற்கு பிறகுதான் விஜய் வரார். விஜய் வந்து எத்தனை வாக்குகளை வாங்க போகிறார் என்பதை அடிப்படையில் தான் அவர் எத்தனாவது இடத்துக்கு வந்து நிற்பார்னே தெரியும். எனவே அப்படிப்பட்ட நிலையில் தற்பொழுது அதிமுகவுக்குத்தான் வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் அதிமுகவினுடைய செயல்பாடுகள் உண்மையிலேயே கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் பொழுது, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க? செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த ஆட்சி கவுந்துருங்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கவுந்துருங்க என்று மு க ஸ்டாலின் ஐயாவும் சொன்னாங்க, டிடிவி தினகரன் ஐயாவும் சொன்னாங்க. ஆனால் அவர் 5 ஆண்டுகளை முழுமையாக நிறைவு செய்தார். அவர் காலத்தில் 11 மருத்துவக் கல்லூரியில் கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட நிலையில் வந்து கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்திய அரசிடமிருந்து கேட்டு பெற்ற திட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தா திமுக ஆட்சியில் புதிதாக எதுவுமே இல்லை. மாறாக இந்திய அரசினுடைய திட்டங்களைத்தான் அவர்கள் வீடுதோறும் கல்வி உள்ளிட்ட திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி வருகிறார்கள் என்கிற அந்த பார்வையிலும் மக்கள் பார்க்கிறாங்க. எனவே தற்பொழுது இந்த பந்தயத்தில் முன்னணியில் சென்று கொண்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக தான் என்பதை தற்போதைய கள நிலவரமாக நாம் பார்க்கிறோம். அடுத்து பயணம் செய்து கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி என்பதையும் நாம் உற்று நோக்குகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.